Hi, I'm Dr. Suresh Seetharaman from Success Sailor YouTube. Hi dudes, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த யூடியூப்பில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க, ரொம்ப சந்தோஷமான இன்ஃபர்மேஷன். சந்தோஷம் நமக்கு இருக்கும், நிறைய காலேஜுக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, இருந்தாலும் நல்ல விஷயம் நடக்கும்போது சொல்லித்தானே ஆகணும். அது என்ன நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நம்ம AICTE என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த வருஷம் நம்ம இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாமே இது வரைக்கும் வந்து ஒரு செக்ஷனுக்கு 60 சீட்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரூலை கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற இன்ஸ்டிடியூஷனை 240 சீட் வரைக்கும், அதாவது 4 இன்டெக்ஸ் அப்படிங்கிறத மேக்ஸிமம் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ ஒரு கல்லூரி ஒரு கோர்ஸில் 240 பேரை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இன்னொரு தரப்பில் டீம்டு யூனிவர்சிட்டிஸ் அப்படிங்கும்போது இன்றைக்கி ஒரு சில டீம்டு யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா 40,000 பேர் படிக்கிறாங்க, 20,000 பேர் படிக்கிறாங்க, 18,000 பேர் படிக்கிறாங்க. அப்போ நம்பர் ஆஃப் சீட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக டீம்டு யூனிவர்சிட்டியில் ஒரு வரையறையில் அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா டீம்டு யூனிவர்சிட்டி அது UGC கண்ட்ரோலில் போகுது. அப்போ ஒரு யூனிவர்சிட்டிஸ்லாம் தனக்கு தகுந்த மாதிரி சீட்ஸை மாற்றிக்கிறாங்களே, அப்போ நாங்கள் இன்ஜினியரிங் காலேஜில் என்ன குறைச்சலா, அப்போ நாங்களாம் மாற்றிக்க வேண்டாமா, இப்படி டவுட் வரும் இல்லையா? இதெல்லாம் சப்மிட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒவ்வொரு இன்ஜினியரிங் காலேஜும் அவங்கக்கிட்ட ஃபெசிலிட்டிஸ் இருந்தால் தாராளமாக நம்பர் ஆஃப் சீட்ஸை தாராளமாக ரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன நடக்க போகுது? கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு சொல்லி நம்ம எல்லாமே மோகமாக தேடிட்டு இருக்கோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை நமக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. Machine learning, deep learning, of course இதெல்லாம் ஃபியூச்சரில் இருக்க போது இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், இந்த கோர்ஸை சீட்டை அதிகப்படுத்தி இப்போ அட்மிஷன்ஸ் ப்ராசஸை உங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்க. அப்போ அட்மிஷன்ஸ் ப்ராசஸில் என்ன நடக்க போகுதுன்னா மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் நடக்க போகுது. ஏன் இப்போ வரவேற்கக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்ஸ் சொல்லும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் ஆகட்டும், அல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்க போகுது. There is a big change in electronics. Electronics தான் இந்தியாவோட நெக்ஸ்ட் லெவலுக்கு மாற்றுறதுக்கான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 2030லேருந்து 2047 இந்தியா நம்பர் 1 நாடாக இருக்குங்கிறது மிகப்பெரிய எக்கனாமிஸ்ட்லாம் கணிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் எக்ஸ்பர்ட்ஸ் கணிச்சதும் இந்தியாவோட க்ரோத்தும் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அங்கே இருந்ததாகணும். அதில் electrical electronics engineering, electronics and communication engineering, artificial intelligence and data science அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த பிரிவுகள், அடுத்து ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன்ஸ், இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம். இது எல்லா செக்டார்லைங்க, எஜுகேஷன் செக்டார் ஆகட்டும், ஹெல்த் செக்டார் ஆகட்டும், பவர் செக்டார் ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் செக்டார் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா செக்டார்ஸ்லையும் இதனுடைய தேவைகள் அதிகரிக்க போகுது. அப்போ என்ன பண்ண போகிறாங்க, இன்ஜினியரிங் காலேஜில் அவங்களுக்கு தகுந்த மாதிரி சீட்ஸை ரைஸ் பண்ணிக்க போகிறாங்க. இப்படி ரைஸ் ஆகிறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, அதிகமான டொனேஷனில் விருப்பப்பட்டு போகிறவங்களுக்கு அதிகமான சீட்ஸை ஏற்றிக்கிட்டு ஒரு பக்கம் ஒரு காலேஜ் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, இன்னொரு பக்கம் சில காலேஜ் மூட வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும். உங்களுக்கே தெரியும் மூட வேண்டிய கட்டாயங்கள் ஏன் வருது அப்படின்னா குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அங்கே நிற்கும். ஸோ இந்த குவாலிட்டி அப்படிங்கிறது நல்லா இருக்கிற காலேஜில் நல்லா தான் இருக்கா, இல்லை சுமாரான இருக்கிற காலேஜில் ஒன்றுமே இல்லையா, இல்லை அவங்க நல்லா வளர்ந்துட்டு இருக்காங்களா, இந்த டவுட் வரும். இப்போ இந்த இடத்துல நான் எந்த காலேஜை செலக்ட் பண்ணுறது, அங்கேயும் ரெண்டு பிரச்சனை இருக்குது. எனக்கு நல்ல மார்க் இருந்தால் நல்ல காலேஜுக்கு போயிடலாம், இல்லை மார்க் கம்மியாயிடுச்சு கண்டிப்பாக கீழே வந்து தான் ஆகணும். ரெண்டாவது நிறைய காசு வச்சுருந்தா நல்ல காலேஜுக்கு போயிடலாம், காசே இல்லைன்னா அகைன் கீழே தான் வந்தாகணும். அப்போ கீழே படிக்கிறவங்களாம் குவாலிட்டியாக இருக்க முடியாதா, நல்ல குவாலிட்டியான காலேஜ் கிடைக்காதா, மேலே மட்டும்தான் போகணுமா, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். என்ன கோர்ஸ் எடுக்கிறது, எந்த காலேஜை செலக்ட் பண்ணுறது, ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, AICTE வரை எப்படி ரூல்ஸ் கொடுத்துட்டான், அவங்கவுங்க சீட்டை அதிகப்படுத்திக்க போகிறாங்க, எங்கே போய் நான் செலக்ட் பண்ணணும், இப்படி டவுட் இருக்கா? கண்டிப்பாக 9500680004 அப்படிங்கிற நம்பர் கூப்பிடுங்க. என்னோட 25 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக, இன்ஜினியரிங் டீச்சராக, லெக்சரராக, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக, அசோசியேட் ப்ரொஃபஸராக, ப்ரொஃபஸராக அப்ராடு வரைக்கும் போய் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு நம்ம இன்ஜினியரிங் காலேஜில் என்ன பண்ணுறாங்கிறத நம்ம ஓரளவுக்கு ஒரு அகடமிக் பொசிஷன்லையும் அட்மினிஸ்ட்ரேஷன் பொசிஷன்லையும் இருந்து பார்த்ததுனால தெள்ள தெளிவாக இந்த காலேஜில் படித்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்யூச்சர் இருக்குங்கிறத பர்ஃபெக்டாக நம்மளால் சொல்ல முடியும். ஸோ அப்படி ஒரு உங்களுக்கு டிஸ்கஷன்ஸ் வேணும்னா நான் சொன்ன நம்பரில் கூப்பிடுங்க. தொடர்ந்து பேசுவோம் மனிதர்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.